திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, பொல்லாவிரதம் உலகெல்லாம் ஓங்குக. இன்று பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புனர்பூச நட்சத்திரம் கூடிய நன்னாளில் நூற்றி ஐம்பத்தி நாலாவது ஜோதி தரிசனம் வடலூர் சத்திய ஞான சபையில் அந்த நிகழ்வை பின்பற்றி நமது வண்ணாங்குப்பம் தர்மசாலை குடில் ஐந்தாம் ஆண்டு தைப்பூச நிகழ்வு மற்றும் தைப்பூசம் ஏழாம் ஆண்டு ஆகிய இரு மூன்று விழாக்கள் கூடிய ஒரு திருநாளாக நமது வண்ணாங்குப்பம் தர்மசாலை குடிலில் இன்று பசியாற்றுவித்தல் எல்லாமல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவனுடைய பேரருட் கருணையால் இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கின்றது. வடை பாயாசத்துடன் கூடிய அன்னம் பாலிப்பு பகல் ஒரு மணிக்கு தயாரான நிலையில் காலையிலே என்றனக்கே கிடைத்த பெரும்பொருளே களிப்பே என் கருத்தகத்தே கனிந்த நரும் கனியே மேலையிலே இம்மையிலே ஒருமையிலே தவத்தால் மேவுகின்ற பெரும் பயனாம் விளைவையெல்லாம் தரும சாலையிலே ஒரு பகலில் தந்த தனிப்பதி சமரச சன்மார்க்க சங்கம் தலை அமர்ந்த நிதியே மாலையிலே சிறந்த மொழி மாலை அணிந்தாட மானிடத்து நரசே என் மாலையும் ஏற்றருளே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. இந்த பசியாற்றுவித்தல் அருட்பணியில் பங்கு கொண்டு தொண்டாற்றும் தொண்டு உள்ளங்கள் இருவரும் கல்வி நலம் செல்வம் காருண்யம் அன்பு ஒழுக்கம் புல்லூர் மெய்ஞான அனுபூதி பெற்று வாழ்நாள் அடைவர் வறுமை உறார் நன் மனை மக்கள் பொன் பூணால் இடம் புகழ் போதம் பெறுவர் பின் புண்மை ஒன்றும் காணார். நின் நாமம் கருதுகின்றோர் ஒற்றி கண்முதல்வார் மானார் உற்ற மயிலே வடிவுடை மாணிக்கமே. இந்த பசியாற்றுவித்தலில் கருணை உள்ள ஜீவகாருண்ய சீலர்கள் நன்கொடை வழங்கியிருக்கிறார்கள். திரு ராம விஜயன் ஐயா அவர்கள், தமிழ்ச்செல்வி அம்மா அவர்கள், அருணாச்சலம் ஐயா அவர்கள், லதா சரவணன் அவர்கள், ராஜசேகர் ஐயா அவர்கள், சிவக்குமார் ஐயா அவர்கள், அண்ணாமலை நண்பர் பரிமிளா அவர்கள், முத்தமிழ் அவர்கள், ஆகிய நமது வண்ணாங்குப்பம் தர்மசாலை ஞான ஆனந்த நிலையத்தில் இரண்டு வாழை மரத்தின் வாயிலாக ஒரு அறுநூறு ரூபாய் கிடைக்கப்பெற்றது. அதையும் இந்த பசியாற்றுவித்தலில் நாம் செலவு செய்து கொண்டோம். இந்த நன்கொடை அளித்த இந்த அனைவரும் எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய அருளை பெற்று வாழ்வாங்கு வாழ வாழி நீடூழி வாழி என்று வாழ்த்துகின்றோம். திருவிளங்க சிவயோக சித்தி எல்லாம் விளங்க, சிவஞான நிலை விளங்க, சிவ அனுபவம் விளங்க, தெருவிலங்கு திருத்தில்லை சிறு சிற்றம்பலத்தை சிறு கூத்து விளங்க ஒளி சிறந்த திருவிளக்கே, உருவிளங்க உயிர் விளங்க உணர்ச்சி அது விளங்க உலகமெல்லாம் விளங்க அருள் உதவும் பெரும் தாயா, மறுவிலங்கு குழல் வள்ளி மகிழ்ந்தொரு வால் விளங்க வயங்கு மணி பொது விளங்க வளர்ந்த சிவக்கொழுந்து. இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை வேண்டுகின்றோம், பிரார்த்திக்கின்றோம். தயாநலம் ஓங்குக. தயவே தயவு செய் தயவு. அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை ராமலிங்கா. நன்றி. திருச்சிற்றம்பலம். இந்த பசியாற்றுவித்தலில் சமையல் நமக்கு வந்து இருபத்தைந்து வருடங்களாக தொடர்ந்து நமக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள் திரு குமார் அவர்கள், தண்டலம். அதுபோல் நல்ல நம்ம வள்ளல் பெருமானுடைய பிறந்த நாள், பரிவு கூட்ட நாள், தர்மசாலை தோற்றுவித்த நாள், தைப்பூசம் ஆகிய தினங்களில் இவர்களை கொண்டு பசியாற்றுவித்தல் செய்து கொண்டிருக்கின்றோம். ஏம்பா உன் பேர் என்னப்பா? ஏம்பா உன் பேர் உங்கள் பேர் என்ன? முத்து. முத்தா? முத்து அவர்கள், குமார், திரு குமார் அவர்கள் மற்றும் அவருடைய மகன் முத்து ஆகிய இருவரும் சுவையாகவும் அற்புதமாகவும் நமது குடிலுக்கு தொடர்ந்து ஏழு வருடங்களாக, அதுக்கு முன்னாடி வந்து இருபது வருடங்களாக நமது வண்ணாங்குப்பத்தில் சமையல் வந்து செய்து கொடுப்பார்கள். அவர்கள் தொடர்ந்து நமது குடிலுக்கு ஏழு வருடங்களாக இது போன்ற நிகழ்வுக்கு வந்து செய்து கொடுப்பார்கள். அவர் வாழ்வில் எல்லா நலங்களும் வளங்களும் பெற்று வாழ எல்லாம் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை வேண்டுகின்றோம், பிரார்த்திக்கின்றோம். வாழி நீடூழி வாழி. இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வேண்டுகின்றோம், பிரார்த்திக்கின்றோம். தயநலம் ஓங்குக. தயவே தயவு செய் தயவு. அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை ராமலிங்கா. நன்றி. திருச்சிற்றம்பலம்.